ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து கத்திரிக்காய் கடையாமலே கத்திரிக்காய் கடையில் செய்ய போகிறோம். முதல்ல ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாயை வச்சுட்டு ஒரு நாலு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் லேசாக சூடானதும் கடுகு உளுத்தம் பருப்பு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் இதில் வந்து பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு மூணு பெரிய வெங்காயத்தை நான் வந்து பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வதக்கிக்கோங்க. இதில் வந்து இந்த ஸ்டேஜில் நம்ம சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் வந்து தோல் உரிச்சிட்டு கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் ஓரளவு கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வந்து வதக்கிக்கோங்க. இதை நல்லெண்ணெயில் தான் சமைக்கணும் அப்படிங்கிறது இல்லை, நம்ம நார்மலாக வீட்டில் சமைக்கிற சமையல் எண்ணெயை யூஸ் பண்ணிக்கலாம். நல்லெண்ணெய் சேர்க்கும்போது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் கூடுதலாக இருக்கும், அதுக்காக தான் சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வந்ததும் இதில் வந்து ஒரு மூணு தக்காளியை நல்லா வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. மூணு டு நாலு தக்காளி கூட சேர்த்துக்கலாம். இந்த கத்திரிக்காய் கடைகளுக்கு தக்காளி எவ்வளோ சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா தக்காளி கத்திரிக்காய் கடையல். இது வந்து என்னோடய ஹஸ்பண்ட்க்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அவருக்காக இதை நான் அடிக்கடி செய்வேன். தக்காளி சேர்த்துட்டு தக்காளி மசியணும்னு அவசியம் இல்லை, ஒரு டைம் கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு நம்ம கத்திரிக்காய் வந்து இது போல் நீளவாக்கில் மெல்லிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கத்திரிக்காய் ஒரு இரநூறு டு முந்நூறு கிராம் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு நிறைய தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் வந்து அளவுகளை கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. கத்திரிக்காயை சேர்த்துட்டு நல்லா வந்து வெங்காயம் தக்காளியோட ஒன்று சேர்ந்து வர வரைக்கும் நல்லா கலந்து விடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் போல் எண்ணெயில் வந்து வதங்கணும். அப்போ தான் கத்திரிக்காயோட பச்சை ஸ்மெல் வந்து போகும். நல்லா வதக்கி விட்டுட்டு இதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தேவையான அளவு இதில் கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. நான் எந்த ரெசிபி பண்ணினாலும் அதில் உப்பு சேர்க்கும் பொழுது நான் வந்து கல்லுப்பு தான் சேர்ப்பேன். அது வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். உப்பு சேர்த்துட்டு இதில் வந்து நம்ம ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். இதில் சாம்பார் தூள் மட்டும் சேர்த்தா போதும், வேறு எந்த மசாலாவும் சேர்க்க தேவையில்லை. சேர்த்துட்டு இது கூடவே நம்ம வந்து ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். இந்த மசாலா வந்து ட்ரையாக இருக்கும், அதுக்காக நம்ம வந்து ஒரு அரை கப் மட்டும் தண்ணி விட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். நம்ம மசாலாலாம் சேர்த்துட்டு இதை க உடனே கலந்து விடணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் வந்து தண்ணி விட்டு கலந்து விடுங்க. அப்போ தான் வந்து கத்திரிக்காயோட மசாலாலாம் ஒன்று சேர்ந்து வரும். நல்லா கலந்து விட்டுட்டு இதை வந்து மூடி போட்டு நம்ம வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம வந்து குக் பண்ண போகிறோம். நம்ம வந்து மூடி வச்சு வேக வைக்கும் பொழுது அஞ்சே நிமிஷத்தில் நமக்கு கத்திரிக்காய் வந்து வெந்து வந்துடும். ரொம்ப நேரம் டைம் எடுக்காது. ஸோ மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து இதை வேக வச்சுக்கலாம். இப்போது தீயை வந்து வேகமாக வச்சு நீங்கள் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. நம்ம மூடி வச்சு வேக வைக்கும் பொழுது நம்ம சேர்த்துருக்க தண்ணி, தக்காளி இதெல்லாம் வெந்து வரும் பொழுது கொஞ்சம் தண்ணியாக இருக்கும். பார்த்திங்களா, அதில் தண்ணி வந்து கரெக்டாக காய் வேகிற அளவுக்கு தண்ணி வந்துடுச்சு பாருங்கள். நம்ம தக்காளி வந்து ஒரு மூணு நாலு தக்காளி சேர்க்கும் பொழுது அதுலேயே தண்ணி வந்து வந்துடும். ஸோ ரொம்ப நம்ம வந்து ரொம்ப தண்ணி சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. தக்காளியில் இருக்க தண்ணியே சரியாக இருக்கும். அது போக நம்ம ஒரு அரை கப் அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டோம்னா சரியாக இருக்கும். இப்போ வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. நம்ம வந்து நல்லா வந்து கலந்து விட்டுட்டு இதை மறுபடிக்கும் மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம லோ ஃப்ளேமில் குக் பண்ண போகிறோம். இதுக்கு முன்னாடி ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம குக் பண்ணினோம். இப்போ வந்து லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கலாம். தண்ணி பாருங்கள் ஓரளவுக்கு ட்ரை ஆகி வந்துருச்சு இல்லை. இந்த ஸ்டேஜில் இந்த மாதிரி நம்ம குழம்பு கரண்டி வச்சுருப்போம். இந்த கரண்டி வச்சு நீங்கள் கத்திரிக்காயை வந்து அப்படியே லைட்டாக மேஷ் பண்ணி விடுற மாதிரி நீங்கள் வந்து கலந்து விடுங்க. நம்ம கரண்டி வச்சு கலந்து விடும் பொழுதே கத்திரிக்காய் வந்து நமக்கு நல்லா வந்து கடைஞ்சது போல் இருக்கும். அங்கங்கே வந்து ஒவ்வொரு கத்திரிக்காய் முழுசு முழுசாக இருக்கும். ஸோ அப்படி இருந்தால் தான் வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு வந்து நல்லாயிருக்கும். இப்போ வந்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு மட்டும் நீங்கள் தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விடுங்க. நீங்கள் சூடான சாதத்தோடு வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா அட்டகாசமாக இருக்கும். ஒரு டைம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். மோஸ்ட்லி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ தெரியாதவங்க கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். இதுக்கு சைடிஷ் எதுவுமே தேவையில்லை. நம்ம சாதத்தோடு வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களே எனக்கு கமெண்டில் சொல்லுவீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளவுதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இது போல் நிறைய வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.